பைக்கிள் கிளட்ச்சிலும் டயரிலும் ஒரு விஷயத்தை கவனிக்க மறுப்பதால் எவ்வளவு செலவு வைக்குது? பைக்கோ காரோ நம்மிடம் இருக்கும்போது அதை ஓட்டுவதில் மட்டும் கவனம் செலுத்தாமல் அதை பாதுகாப்பதிலும் சம அளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்மால் புரியாமலே சில தவறான பழக்கங்கள் உருவாகின்றன. அந்த பழக்கங்கள் ஆரம்பத்தில் சிறியது போல தோன்றினாலும் நாளடைவில் பெரும் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவை. பைக்கின் கிளட்சை பற்றி பேசும்போது அதில் ஏற்படும் கோளாறுகள் பெரும்பாலும் நம்மால் உண்டாகும் தவறுகள் மூலமாகவே உருவாகின்றன. எப்போதும் சிலர் பைக் ஓட்டும்போது Clutch கைப்பிடியை விரலால் அழுத்தியபடியே வைத்திருப்பார்கள். சாலையில் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் சிக்னலில் நின்ற போதும் சிறு ஓய்வுகளில் கூட கிளட்சை விடாமல் கையாள்வது வழக்கமாகிவிடும். இது நேரடியாக Clutch தட்டில் அழுத்தத்தை உருவாக்கி அந்த தட்டுகள் உரசி குறைந்து பிடிப்பு திறன் நோய்வடையும். சில நாட்களிலேயே பைக்கின் ஓட்டும் தரன் குறைந்து வண்டி வழுக்கவோ குலையவோ ஆரம்பிக்கும். Clutch தட்டுக்களை மாற்றும் போது வரும் செலவோ Clutch கம்பியை திருத்தும் சிக்கலோ அனைத்தும் நம்மால் தவிர்க்கக்கூடியவையாகத்தான். ஆனால் பழக்கமாகிவிட்ட தவறுகள் அந்த நிலையை கட்டாயமாக உருவாக்கும். அதே போல காரில் வரும் பிரச்சனைகளில் ஒன்று டயரில் ஏற்படும் சின்ன வெடிப்புகள். இந்த வெடிப்புகள் பெரும்பாலும் கண்ணுக்கு புலப்படாத அளவில் ஆரம்பமாகும். வெப்பம் அதிகமாக இருக்கும் நேரங்களில், நீண்ட பயணங்களில் அல்லது தவறான காற்றழுத்தத்தில் ஓட்டும் போது இந்த வெடிப்புகள் உருவாகலாம். சிலர் இது சாதாரண முறை என நினைத்து புறக்கணித்து விடுவார்கள். ஆனால் அந்த சின்ன வெடிப்பு ஒரு நாள் வேகமாக செல்லும் போதே வாகனம் தடுமாறி டயர் வெடித்து பயணிகளை அபாயத்தில் ஆழ்த்திவிடும். நாம் கடைபிடிக்க வேண்டிய எளிய அடிப்படைகள் இந்த இரண்டு பிரச்சனைகளையும் தடுக்க உதவும். பைக்கை ஓட்டும்போது கிளட்சை சுய கட்டுப்பாட்டுடன் பயன்படுத்த வேண்டும். தேவையில்லாத நேரங்களில் கிளட்சை அழுத்தாமல் விடுவதை பழக்கமாக்க வேண்டும். Clutch கைப்பிடியை வாரத்திற்கு ஒருமுறை பராமரிக்க வேண்டும். மெழுகு தடவல், கம்பி நேராக இயங்குகிறதா என சோதனை செய்தல் அவசியம். அதே நேரத்தில் காரின் டயர்களையும் வாரம் ஒருமுறை பரிசோதிக்க வேண்டும். காற்றழுத்தம் சரியாக இருக்கிறதா, மேற்பரப்பில் ஓட்டையில் வெடிப்பு தோன்றுகிறதா என்பதை கவனிக்க வேண்டும். பயணத்திற்கு முன்னதாகவே டயரின் நிலையை சோதிப்பது அனாவசிய விபத்தை தவிர்க்கும். டயர் வயதானால் அல்லது வெடிப்புகள் அதிகமாக இருந்தால் உடனே மாற்ற வேண்டும். செலவாக இருக்கலாம், ஆனால் உயிரை பார்த்து செலவழிப்பது நியாயமானதே. வாகனங்களை நாம் சொந்தமாக செய்து கொள்ளும் பொறுப்பு நம்மிடமே உள்ளது. தொழில்நுட்ப மேம்பாடுகள் வந்தாலும் பாதுகாப்பு என்ற உணர்வும் ஒவ்வொருவரின் செயல்பாட்டில்தான் அமையும். ஒரு Clutch பழக்கம் அல்லது ஒரு சிறிய வெடிப்பு என்றே எடுத்துக்கொண்டாலும் அதன் விளைவுகள் எண்ணி கடந்தவையாக இருக்கும். பயணத்தை பாதுகாப்பானதாக மாற்றுவது நம் கையில்தான் உள்ளது. கவனமற்ற சிறு செயல்கள் எதிர்பாராத பாதிப்புகளை உருவாக்கும். அதனால் நாள்தோறும் பயன்படுத்தும் வாகனத்தில் சிறு மாற்றங்களை கவனிக்கவும் திருத்தவும் தயாராக இருக்க வேண்டும். இது மட்டுமல்ல, நம்மையும் நம்முடன் பயணிக்கும் மற்றவர்களையும் பாதுகாக்கும் நிஜமான வழி இதுவே.